ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் செம்பருத்தி பூச்செடி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். வில்லேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே லைனாக எல்லார் வீட்லேயுமே ஒவ்வொரு செம்பருத்தி செடி இருக்கும். அதுவும் அது சின்னதாக இருக்காது, நல்லா பெருசாக வந்து ஒவ்வொரு செடியிலையும் டெய்லி ஒரு ஐம்பது பூவாவது பூக்கும். அந்த அளவுக்கு பூக்கள் இருக்கும். இது பாருங்கள், பட்டர்ஃப்ளை இருந்தது. நான் அதனால தான் இது வந்து வீடியோவே எடுத்தேன். பட்டர்ஃப்ளை வந்து தேன் எடுத்துகிட்ருக்கு. ஒவ்வொரு பூவாக போய் அது பாட்டுக்கு எடுத்துகிட்டே இருக்குது. செம்ம சூப்பராக இருந்தது பார்க்கவே. இல்லை மற்ற நாள்லாம் இந்த செடியை கண்டுக்கிறதே இல்லை. பட்டர்ஃப்ளை வந்து உட்காந்து பூ எடுத்துகிட்டு இருந்ததை எதேச்சியாக பார்த்ததுனால தான் இன்றைக்கி சரி இது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டேன். பாருங்கள், இதுலேயே ஒரு ஐம்பது பூக்கு மேலே கண்டிப்பாக ஒரு நூறு கூட இருக்கும். ஃபுல் செடியும் பார்த்திங்கன்னா. ஆனால் பறிக்கிறதே இல்லை மேக்ஸிமம். ஆனால் இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. சுகர் இருக்கவங்களாம் வந்து இந்த இதை வந்து டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தலைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அரைச்சி தலைக்கு போடலாம், ஃபேஸ்க்கு போடலாம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எல்லோரும் அவங்க வீட்டில் ஒவ்வொரு செம்பருத்தி செடி வளர்த்துங்க. ஆனால் இருக்கிறவங்க வந்து அதை கண்டுக்கிறதே இல்லை, அது வேறு விஷயம். பாருங்கள், இந்த பட்டர்ஃப்ளை நானும் வீடியோ எடுக்கிறேன், விடாமல் ஒவ்வொரு பூவாக போய் போய் தேன் எடுத்துகிட்டே இருந்தது. பட்டர்ஃப்ளைக்காக தான் இந்த வீடியோவே. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Happy gardening.